அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இன்றைக்கி நம்ம முட்டை புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதாவது அண்டையாங்காய் கடின்னு நாங்கள் சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் சால்னா வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு 5 முட்டை எடுத்து நான் இப்போ வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு ஒரு 4 வெங்காயம், 5-6 தக்காளி, 2 வந்து தேங்காய் பத்தை. நம்ம ஜாரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூனில் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறமா தேங்காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த வெந்தயமும் சீரகமும் போடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸை விட கொஞ்சம் பெருசாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நம்ம கரைச்சி இந்த மசாலாலேயே நல்லா நம்ம போட்டுக்கலாம். எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறமா ஸ்பெஷலாக கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஃபிஷ் கறி மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். 2-3 பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கையால் கூட கலக்கலாம், நம்ம கரண்டிலையும் கலக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இப்போ தாளித்து எடுக்க போகிறோம். சிம்பிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் நம்ம பேனில் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக கலருக்காக தனி மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த மசாலாவை நம்ம போட்டுடலாம். போட்டவுடனே பாருங்கள் அந்த கலர் எப்படி தெரியுதுன்னு. நல்லா இப்போது கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். என்ன தான் நம்ம முட்டை குழம்பு செஞ்சாலும் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு நான்வெஜ் இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வாழைத்துண்டு கருவாடு வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடுறேன். கொஞ்சம் தனியாத்தூளும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை குழம்புக்கு இந்த கருவாடு வந்து சூப்பரான காம்போவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. அதுக்கப்புறமா குழம்பு கொஞ்சமாக கொதிச்சிட்டு வருது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த முட்டையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கீரல் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு இப்போ பார்த்தோன்னா சூப்பராக நம்மளுடைய குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சிருந்த முட்டையை நம்ம போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கார்னிஷ் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா திக்காக நம்மளுக்கு வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த கருவாடை ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌனிஷாக பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த குழம்பு ரைஸுக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் முட்டை குழம்போட இந்த கருவாடு செம்ம காம்போவாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.